அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கான ஸ்ரீசக்திக்கான பார்த்திங்கன்னா அஞ்சு ந அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு. அந்த கணிப்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சார்ட்டு தான். ஓகேங்களா? ரொம்ப ஸ்பெஷலான சார்ட்டு. நேற்று எடுத்திருந்தால் நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த சார்ட்டை பார்க்கும் பொழுது. நாளைக்குமே நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து கிடைக்கும், ஒரு ஃபோர் டிஜிட்டில் ஒரு வின்னிங் நம்பர் கிடைக்கும், சிங்கிள் ஷாட்டாக ஒரு வின்னிங் நம்பர் கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து இந்த வீடியோ நான் வந்து பதிவிடுறேன். ஆல்ரெடி இன்றைக்கி நம்ம ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் நம்ம போட்டிருந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபெயில்ட் ஆயிருக்கு. பட் வந்து நம்ம ஃபாலோப்பில் கொடுத்துருந்த டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி கேமில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த டபுள் ஜீரோ என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததில் டபுள் ஃபோர் லாஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கும். டபுள் ஒன்றுமே இந்த மாதம் எடுத்திருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய டபுள் எயிட்டும் டபுள் டபுள் சிக்ஸுங்கிற நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனோட சேர்த்து பழைய பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து டபுள் ஜீரோங்கிற நம்பர் அடிக்காமல் இருக்குது. அந்த நம்பரையுமே அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீக் வந்து நீங்கள் அக்ஷயா வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஃபாலோ பண்ணியிருந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் அது வின்னிங் கிடைச்சிருக்கும். பட் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்த பேட்டர்னில் வந்து நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் டிஜிட் வந்து மிஸ் ஆயிருக்கும். பட் வந்து அது வந்து த்ரீ டிஜிட்டில் தான் இருந்திருக்கும். பட் வந்து ஃபோர் டிஜிட் வந்து அந்த பேட்டர்னில் அந்த சார்ட்டில் வந்து நம்ம எடுக்க முடியல. ஓகேங்களா? அதனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஒரு கணிப்பு தான். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சார்ட்டு. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு சார்ட்டு. இந்த சார்ட்டில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கக்கூடிய இடம் பாருங்கள், இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடம், அதாவது நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து இந்த நாலாவது மாதம் ஏப்ரல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் டபுள் ஒன் ஜீரோ செவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் வந்து இருக்கும். இந்த இடம் என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்ஷயாவில் நடைபெற்ற குழுக்கள். ஓகேங்களா? அக்ஷயாவில் நடைபெற்ற ரிசல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் செவன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஜீரோ ஒன் செவன் ஒன் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து வந்திருக்கும். நோட் பண்ணி வைங்க, ஜீரோ ஒன் செவன் ஒன். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே தெரியும், பட் வந்து நோட் பண்ணி வைங்க, ஜீரோ ஒன் செவன் ஒன். ஓகேங்களா? அடுத்து இன்னைக்கு வந்து எந்த இடத்துல இந்த ரிசல்ட் வந்து பாஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கட்டங்கள். ஓகேங்களா? நேற்று வந்த அக்ஷயா கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம், இதில் இருக்கக்கூடிய அஞ்சாவது ஸ்லாட்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven sorry zero one seven one அப்படின்னு சொல்லி ரிசல்ட் அடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஜீரோ ஒன் செவன் ஒன் அப்படின்னு அடிச்சிருக்கோம். இந்த இடங்கள் இன்னைக்கு எந்த ரிசல்ட் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டெப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோக்கும் இந்த நம்பருக்கும் என்ன ஒரு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். அந்த இடங்கள் ஓகேங்களா? இந்த இடங்களை முக்கியமாக பாருங்கள். இந்த கட்டங்கள் ஓகேங்களா? இந்த கட்டங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட்டில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மூணு ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேப் வச்சு இந்த மூணு ஸ்டெப்பு கேப் வச்சு இன்னைக்கான வின்வினுக்கு இந்த இடத்துல ரிசல்ட் வந்து அடிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே போல் நம்ம வந்து அதே மூணு ஸ்டெப்பு மேலே கேப் வச்சு பார்த்தோம்னா இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் ஓகேங்களா? இந்த கட்டங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் வந்து எனக்கு வந்து இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இருக்குது. இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை நல்லா பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டு ஜீரோ ஒன் செவன் ஒன்னு இருக்கும். அப்படியே மூணு ஸ்டெப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோன்னு இருக்கும். இன்னைக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஒன் டபுள் ஜீரோ. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு இந்த கட்டங்களை வந்து கொஞ்சம் நம்ம டார்க் கலரில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியுங்கிறதுக்காக நான் ரெட் கலரில் மார்க் பண்ணுறேன். பாருங்கள் இந்த இடங்கள் ஓகேங்களா? இந்த இடங்கள்ல பயணிக்குமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை எடுக்கிறேன். ஓகேங்களா? அதனால நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய கணிப்புகளை என்ன நம்பர்ஸ் வந்து வரும், எந்தெந்த நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போறோம்னா நேற்று வந்த அக்ஷயா ரிசல்ட்ல நமக்கு டி போர்டாக வந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சைபர். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணுங்க, இந்த சைபர் தான் டி போர்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்த ரிசல்ட்ல டி போர்டாக வந்த நம்பர் இந்த சிக்ஸுங்கிற நம்பர் தான் டி போர்டாக வந்துச்சு. ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று வந்த ரிசல்ட்ல மூணாவது ஸ்லாட்ல ஜீரோன்னு இருக்கும். இன்னைக்கு வந்த ரிசல்ட்லேயுமே சிக்ஸுங்கிறது டி போர்டாக இந்த ப்ளூ கலர் கட்டங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்த்தா நமக்கு வந்து நாளைக்கு எடுக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாசத்துல இருக்கிற கட்டத்தில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டங்கள்ல இருக்கக்கூடிய இது நாளைக்கு டி போர்டாக வரலாம். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இடம் பாருங்க, நேற்று ரிசல்ட் வந்து டி போர்டு வந்து ஜீரோ, ஏ போர்டு வந்து ஒன்று. ஓகேங்களா? இந்த ஒன்று. இன்னைக்கு வந்த ரிசல்ட்ல டி போர்டு வந்து ஆறு, ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ஓகேங்களா? இந்த ஒன்று. ஓகேங்களா? அப்படி பார்த்தோம்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டங்களில் இந்த இடம் வந்து நாளைக்கு ஏ போர்டாக வரலாம். ஓகேங்களா? இந்த இடம் ஏ போர்டாக வரலாம். அதற்கு பிறகு நம்ம பி போர்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பி போர்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்த ரிசல்ட்டில் அக்ஷயா ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு வந்து வந்திருக்கும். க்ரீன் கலர் பாருங்கள், ஏழு. ஓகேங்களா? அதே போல் இன்னைக்கு வந்த ரிசல்ட்டில் இந்த ஜீரோங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோங்கிற நம்பர் வந்து பி போர்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் நமக்கு பி போர்டாக நாளைக்கு வரலாம். ஓகேங்களா?
அதற்கு பிறகு நேற்று வந்த சி போர்டு என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஒன்று. ஓகேங்களா? இந்த ஒன்று பிங்க் கலரில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று. ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், இந்த ஜீரோ. ஓகேங்களா? இன்றைக்கி ஜீரோ அப்படின்னு முடிஞ்சிருக்கும். அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள் வந்து நாளைக்கு சி போர்டாக வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்களை என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பர்ஸ் அப்படியே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் எப்படி கலர் மார்க்கிங் பண்ணியிருக்கேன், எப்படி D board A board set பண்ணியிருக்கேன்னு பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த வந் வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்லாட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்குது, எப்படி டி போர்டு ஏ போர்டு அப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர்ஸ் வந்து நான் எழுதி போடுறேன். அந்த நம்பர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய கணிப்பில் நாற்பத்தாறு முப்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, பதினொன்று சைபர் நாலு, எண்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, எழுபது ஐம்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்று பன்னெண்டு. ஓகேங்களா? எண்பத்தி ஒன்று பன்னெண்டு அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ். ஓகேங்களா? அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நம்பர்ஸ்லாம் வந்து கணிப்பாக இருக்குது அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நாளைக்கு முடிந்தவரை இந்த அஞ்சு ஆறு நம்பருமே ஒரு நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கனில் தயவு செய்து பயன்படுத்தி பாருங்கள். வரவில்லை என்றால் நாளைக்கு ஒரு சிறந்த சிங்கிள் ஷாட் நம்பரை அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கட்டங்களை பயணிக்கக்கூடிய இந்த ஸ்லாட்டில் இந்த மூணு ஸ்டெப்புக்கு மேலே போகிறதுனால நமக்கு நாளைக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர்ஸில் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இருந்தாலும் நேற்று வந்திருக்கக்கூடிய அக்ஷயா ரிசல்ட்டில் பாட்டம் க்ளூ என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டம் க்ளூ வந்திருக்கும். இந்த நாற்பத்தாறு மேலே போகும் பொழுது ஐம்பத்தி ஏழாக இன்னைக்கு போயிருக்கு. ஓகேங்களா? ஐம்பத்தி ஏழாக போயிருக்கு. நாலுக்கு அஞ்சாக ஆறுக்கு ஏழாக போயிருக்கு. அப்போ நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு க்ளூ இல்லை. ஓகேங்களா? நாற்பத்தாறு ஐம்பத்தேழு அறுபத்தெட்டு அப்படிங்கிற வந்து இந்த இடத்துல க்ளூ இல்லை. பட் வந்து இந்த பேட்டர்னில் க்ளூவில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் க்ளூ இல்லை அப்படிங்கிறதுனால அதற்கு கீழாக இருக்கக்கூடிய இந்த இடங்கள் பாருங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அறுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல நல்லா டீப்பாக பாருங்கள், நாற்பத்தி ஆறுன்னு இருக்கும். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கும் பாட்டம் க்ளூ. இந்த இடத்துல நான் வந்து அறுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து செட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் அந்த அறுபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் சிக்ஸ் அப்படிங்கிற எண் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. நம்ம வந்து எந் எப்படி வந்து நம்ம D board A board C board B போர்டுன்னு நம்ம கலர் வைஸ் மார்க் பண்ணமோ சேம் இதே நம்பரையுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா அதே போல் தான் நம்ம வந்து மார்க்கிங் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதே போல் மார்க்கிங் பண்ணால் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடம் ஓகேங்களா, நாற்பத்தாறு ஐம்பத்தேழு, இந்த அறுபத்தெட்டாக போகலாம். இது போல் வந்து ஒரு கணிப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நாலு, இங்கே அஞ்சு, இந்த இடத்துல ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கும். அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் பாருங்கள், ஆறு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் கீழே பாட்டமில் ஏழு, நாளைக்கு வரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய கணிப்பில் இந்த எட்டுங்கிற நம்பர் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு க்ளூ வந்து பேஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுறேன்.
ஓகேங்களா? இங்கே நாற்பத்தாறு ஐம்பத்தேழு அறுபத்தெட்டுன்னு இந்த இடம் வந்து பயணிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டான நாளைக்கு ஒரு சிங்கிள் ஷாட்டாக நம்பர் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறது இந்த நம்பர்ஸ் தான். ஓகேங்களா? அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு அப்படிங்கிற இந்த நம்பர் நாளைக்கான சிங்கிள் ஷாட் வீடியோவாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த நம்பர் வந்து நம்மளோட கேஎல் லாட்ரியில் ஸ்ரீசக்திக்கு அடித்தால் இந்த அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலுங்கிறது ரொம்ப ஒரு சிறந்த எண்ணாக இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நம்ம இன்னைக்கு வந்து த்ரீ டிஜிட்டாக என்ன நம்பர் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாருங்கள். முடிந்தவரை இன்னைக்கு பார்க்கக்கூடிய நண்பர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலுங்கிற நம்பர் பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம். பட் நமக்கான பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் வந்து சரியான ஒரு டி போர்டு ஏ போர்டாக செட் ஆகிறதுனால நமக்கு இந்த சிங்கிள் ஷாட்டாகவே நாளைக்கு அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலுங்கிற ஒரு சிங்கிள் ஷாட் நம்பரை மட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். முடிந்தவர்கள் அந்த நம்பரை பாக்ஸ் போட்டுட்டு கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடியது த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் ஃபோரும் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸும் அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டில் கொடுக்குறோம். ஓகேங்களா? முடிந்தால் பாக்ஸில் போடுங்க, இல்லைன்னா five six four six five six four அப்படிங்கிற மாதிரி நம்பர் கூட நீங்கள் டைரெக்டாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து பாக்ஸில் போடுங்க. இந்த எயிட் டபுள் ஒன் டூவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் வந்து இந்த நம்பர் ஃபோர் சிக்ஸ் த்ரீ ஒன்றுமே நமக்கு வந்து சிக்ஸ் த்ரீ த்ரீ சிக்ஸ்ன்னு இன்றைக்குமே கணிப்புகளை எடுத்திருந்தோம். அந்த நம்பர்ஸுமே இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த நம்பர் பார்க்கலாம். அடுத்து டபுள் ஒன் ஜீரோ ஃபோர் இதுவுமே நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் நாளைக்கான சிங்கிள் ஷாட் வந்து அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலுன்னு கொடுக்குறோம். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கணிப்பாகவும் நல்ல ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இன்னையோட வீடியோவை நான் பதிவிட்டிருக்கேன். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.